செய்தார். இந்த தானியேலுக்கு தெரிய வந்தது, இந்த பிரச்சனை எனக்கு என்ன செய்ய போகிறது, நேரிட போகிறது. தானியேல் அங்க என்ன செய்கிறார்? அவருடைய வீட்டுல என்ன செய்யறாரு? ஜெபம்தான் பண்றாரு. அந்த ராஜா கிட்ட போய் சண்டை போடல, அந்த சேனாதிபதி கிட்ட சண்டை போடல. அவர் அங்க என்ன செய்கிறது பார்க்கிறோம், முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறாரு. கீழே வாசிங்களேன், பதினொன்னு வாசி. அப்போது அப்போது அந்த மனுஷன் கூடி தானியேல்
அந்த மனுஷர் கூடி தானியேல் தேவனுக்கு முன்பாக
தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி
கூடி விண்ணப்பம் செய்கிறதைக் கண்டார்கள்.
விண்ணப்பம் செய்கிறதை கண்டார்கள். அங்க இருக்கிறவங்க எல்லாம் பாக்குறாங்க, தானியேல் என்ன செய்யறாரு? ஜெபம் பண்றாரு. அந்த சேனாதிபதி ஒருத்தர் சொல்றாரு, தானியேலை விழுக்க வேண்டும், தானியேல் அவனுடைய தேவன் என்ன செய்வாரு? விழுப்பாரு. அது மூலியமா தானியேலை நம்ம என்ன செய்யலாம்? சந்திக்கலாம், எப்படி காப்பாற்றுறாரு என்று அங்க அவர் சொல்லி சொல்-, சொல்கிறதை நம்ம பார்க்கிறோம். விடுதலை பெறலாம். தானியேலுக்கு இங்க ஒரு விடுதலை எப்படி கிடைச்சது என்றால், ஜெபத்தில், அவருடைய ஜெபத்துல என்ன இருந்தது? வல்லமை இருந்தது. அவருடைய ஜெபத்துல என்ன இருந்ததுங்க? வல்லமை. அந்த வல்லமையை வச்சு அந்த தேசத்துல ராஜாக்களும் சேனாதிபதிகளும் எல்லாரும் என்ன செய்தார்? அவரு காலி பண்ணார். நம்ம பார்க்கிறோம். பதினாறுல, இதுல ஆறுல பதினாறு வாசிப்போமே. அப்பொழுது ராஜா கட்டளையிட்டார். இவங்க சொல்ற பேச்செல்லாம் என்னால, ராஜா அவங்க சேனாதிபதிகள் பேச்செல்லாம் கேட்கிறாரு, என்னால ஒண்ணுமே பண்ண முடியலப்பா. தானியேலே, நான் உன்னை சிங்க கபியில போடுறேன், நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பார். அது யாரு சொல்றாரு? அந்த தேசத்தை ஆளக்கூடிய ராஜா சொல்றாரு. என்னோட கூட நான் இருக்கிற நம்பிக்கை அதிகமான அந்த சேனாதிபதி எல்லாம் சொல்றாங்க, உன்னை எப்படியாச்சும் சாவடிக்க வேண்டும், உன்னை கொல்ல வேண்டும், என்னால ஒண்ணுமே பய-, பண்ண முடியல, நானும் கையெழுத்து போட்டேன். அங்க கையெழுத்து போட்டாலும் அங்க கர்த்தர் என்ன செய்தார்? தானியேலை விடுதலை செய்தார். இங்க பார்க்கிறோம், அந்த ராஜா தானியேல் கிட்ட ஒத்துக்கிறாரு, என்னவென்றால், நீ இடவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார்.